அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி தேதி 24/3/2025. வாங்க இன்றைக்கான தங்கம் மற்றும் வெள்ளி நிலவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி தங்கம் மேலும் குறைஞ்சிருக்குதுங்க. கிராமிற்கு 15 ரூபாய் குறைஞ்சு 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 8215 ரூபாய்க்கு இன்றைக்கி விற்பனை செய்யப்பட்டு வருகிறதுங்க. 8 கிராமிற்கு 120 ரூபாய் குறைஞ்சு 65,720 ரூபாய்க்கு இன்று விற்பனை செய்யப்பட்டு வருகிறதுங்க. 24 கேரட் கிராமிற்கு 16 ரூபாய் குறைஞ்சிருக்குங்க. ஒரு கிராமோட விலை இன்றைக்கி 8962 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறதுங்க. 8 கிராமுக்கு 128 ரூபா குறைஞ்சு 8 கிராம் 71,696 ரூபாய்க்கு இன்று விற்பனை செய்யப்பட்டு வருகிறதுங்க. 18 கேரட் கிராமிற்கு 10 ரூபாய் குறைஞ்சு இன்றைக்கி ஒரு கிராமோட விலை 6785 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறதுங்க. 8 கிராமுக்கு 80 ரூபாய் குறைஞ்சு 8 கிராமோட விலை இன்றைக்கி 54,280 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறதுங்க. நம்ம சேனலில் பார்க்குறவங்க நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். டெய்லி அப்டேட்ஸை அப்பப்போ தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி சில்வரில் எந்த மாற்றமும் இல்லைங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வெள்ளி வந்து கிராம் 110 ரூபாயாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறதுங்க. ஒரு கிலோ 1,10,000 ரூபாயாக இன்றைக்கி விற்பனை செய்யப்பட்டு வருகிறதுங்க. நம்ம சேனலில் எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை பாருங்கள். அப்பப்போ அப்டேட்டை தெரிஞ்சுக்குங்க. நன்றி.